Hi friends, நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது can you guess food and cool drinks என்னன்னு பார்க்கலாமா? திரையில் பதினெட்டு உணவுப் பொருட்கள் மற்றும் குளிர்பானத்தின் பெயர்கள் படங்களாக கொடுக்கப்பட்டுள்ளன. கொடுத்திருக்க படங்களை வச்சு அது என்ன உணவுப் பொருள், என்ன குளிர்பானம்னு கண்டுபிடிக்கணும். ஒவ்வொரு கேள்விக்கும் பத்து வினாடிகள் மட்டுமே. கூடுதல் நேரம் வேண்டுமென்றால் வீடியோவை PAUSE செய்து பார்த்து கொள்ளலாம். கேள்விகளுக்கு விடை தெரிந்தால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள கமெண்ட் பாக்ஸில் பதில் கூறவும். எத்தனை கேள்விகளுக்கு பதில் தெரிந்தது என்றும் குறிப்பிடவும். வீடியோவின் கடைசியில் கொடுக்கப்பட்டுள்ள Rank Card மூலம் உங்களின் Rank ஐ தெரிந்து கொள்ளலாம். கொஷின்குள்ளே போகலாமா? இதோ உங்களுக்கான முதல் கூல்ட்ரிங்க்ஸ். இது என்ன கூல்ட்ரிங்க்னு கண்டுபிடிங்க. ஃபர்ஸ்ட் இமேஜில் உள்ளது என்ன கலர்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இதோ உங்கள் நேரம் ஆரம்பம். கண்டுபிடிச்சிருப்பீங்க. Rose milk. First இமேஜில் உள்ள கலர் ரோஸ், ஸோ அதனால் இது ரோஸ் மில்க். இதோ உங்களுக்கான இரண்டாவது ஸ்நாக்ஸ். இது என்ன ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்னு கண்டுபிடிங்க. இந்த ஈஃபில் டவர் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சால் நீங்கள் பதில் சொல்லிடலாம். இதோ உங்கள் நேரம் ஆரம்பம். பதில் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ். ஃபஸ்ட் இமேஜில் உள்ள ஈஃபில் டவர் ஃப்ரான்ஸில் உள்ளது. ஸோ அங்கே ஃப்ரெஞ்ச் பேசுவாங்க. ஸோ ஃப்ரெஞ்ச். செகண்ட் இமேஜில் ஒருத்தர் ஃப்ரை பண்ணிக்கிட்டு இருக்கார். So French fries. இதோ உங்களுக்கான மூன்றாவது உணவுப் பொருள். இந்த ஃபுட் ஒரு இந்தியன் ஃபுட். அது என்னன்னு கண்டுபிடிங்க. உங்கள் நேரம் ஆரம்பம். செகண்ட் இமேஜில் உள்ள பிக்சரை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க. இடியாப்பம். ஃபர்ஸ்ட் இமேஜில் இடி இடிக்குது, செகண்ட் இமேஜில் ஆப்பம் இருக்குது. அதனால் இடியாப்பம். இதோ உங்களுக்கான நான்காவது இந்தியன் ஃபுட். இதுவும் ரொம்ப ஃபேமஸான இந்தியன் ஃபுட்டு தான், கண்டுபிடிங்க. குழிப்பணியாரம். ஃபஸ்ட் இமேஜில் குழி இருக்குது, செகண்ட் இமேஜில் பனி நிறைஞ்சு இருக்குது, மூன்றாவது இமேஜில் ஆரமை ரவுண்ட் பண்ணி காட்டியிருக்காங்க. கெஸ் தி ஸ்வீட். இது என்ன ஸ்வீட்னு கண்டுபிடிங்க. ஆனால் எல்லாத்தையுமே இங்கிலீஷில் யோசிங்க.
கண்டுபிடிச்சிட்டிங்களா? குலோப் ஜாமுன். ஃபஸ்ட்டில் உள்ள குளோபை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க. செகண்டில் உள்ளது ஜாம், தேர்டில் உள்ளது மூன். இதோ உங்களுக்கான அடுத்த கூல்ட்ரிங்க்ஸ். இது எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ரெண்டாவது இமேஜில் உள்ளவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் இதனுடைய ஆன்சரை பண்ணிடலாம். Chocolate shake. First இமேஜில் உள்ளது சாக்லேட், ரெண்டாவது உள்ளவங்க ஹேண்ட் ஷேக் பண்ணிக்கிறாங்க. ஸோ இது என்ன ஸ்நாக்ஸ்ன்னு கண்டுபிடிங்க. உங்கள் நேரம் ஆரம்பம். கொஞ்சம் இங்கிலீஷில் யோசிங்க. பதில் நான் சொல்கிறேன். Onion ring. So onion rings. Guess the Indian food. இது ஒரு ஃபேமஸான இந்தியன் ஃபுட். ரெண்டாவது படத்தில் உள்ளவர் யாருன்னு தெரிஞ்சால் ஆன்சர் பண்ணிடலாம். கண்டுபிடிச்சிருப்பீங்க ப்ரூஸ்லியை பார்த்தோன்னே. இட்லி. ஃபஸ்ட் இமேஜில் ஐடி கார்டு இருக்குது, செகண்ட் இமேஜில் ப்ரூஸ்லி இருக்கார். Guess the snacks. இது சின்ன பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்நாக்ஸ். என்னன்னு கண்டுபிடிக்கிங்களா? பதில் நான் சொல்கிறேன். குட்டீஸ்க்கு ரொம்ப பிடிச்ச ஸ்நாக்ஸ் பாப்கார்ன். இதோ உங்களுக்கான ஃபுட்டு. என்ன ஃபுட்டுன்னு கண்டுபிடிங்க. செகண்ட் இமேஜில் உள்ளதை இங்கிலீஷில் யோசிங்க, கண்டுபிடிச்சிடலாம். கண்டுபிடிச்சிருப்பீங்க சாண்ட்விச். இதோ உங்களுக்கான ஹாட் ட்ரிங்க். இது என்ன ஹாட் ட்ரிங்க்னு கண்டுபிடிங்க. ஃபஸ்ட் இமேஜில் உள்ளது என்ன கலர்னாலே ஆன்சர் பண்ணிடலாம். கலரை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க. Green tea. இதோ உங்களுக்கான இந்தியன் ஃபுட். இது எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். தமிழில் யோசிங்க. பதில் நான் சொல்கிறேன். தேங்காய் பால் சாதம். தேங்காய், ரெண்டாவது இமேஜில் பால் இருக்குது, மூணாவது இமேஜில் சாதம் இருக்குது. தேங்காய் பால் சாதம். இது உங்களுக்கான காக்டெயில். என்ன காக்டெயில்னு கண்டுபிடிங்க. ஃபஸ்ட் இமேஜில் உள்ள கலரை கண்டுபிடிச்சிங்கன்னா இதனுடைய ஆன்சரை சொல்லிடலாம்.
பதில் நான் சொல்லட்டா? Red wine. Guess the vegetarian dish. இது என்ன டிஷ்னு கண்டுபிடிங்க. ஃபஸ்ட் இமேஜில் உள்ளவர் யார், செகண்ட் இமேஜில் உள்ளவர் யார், தேர்ட் இமேஜில் என்ன நடக்குன்னு தெரிஞ்சதுன்னா கண்டுபிடிச்சிடலாம். கண்டுபிடிச்சிருப்பீங்க. கோபி மஞ்சூரியன். ஃபஸ்ட் இமேஜில் உள்ளது கோபிநாத், செகண்ட் இமேஜில் உள்ளது மஞ்சுளா, தேர்ட் இமேஜில் சூரியன் இருக்கு. ஸோ கோபி மஞ்சூரியன். இது உங்களுக்கான அடுத்த ஃபுட். உங்கள் நேரம் ஆரம்பம். செகண்ட் இமேஜில் உள்ள ஸ்கூல் கிட்ஸு என்ன பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சால் இதனுடைய ஆன்சரை பண்ணிடலாம். பதில் நான் சொல்லட்டா? பட்டர் நான். செகண்ட் இமேஜில் எல்லாரும் நான் பதில் சொல்கிறேன்னு கை தூக்கிக்கிட்டு இருக்காங்க. ஸோ பட்டர் நான். இதோ உங்களுக்கான அடுத்த ஸ்வீட் டெசர்ட். இது என்ன டெசர்ட்னு கண்டுபிடிங்க. இங்கிலீஷில் யோசிச்சிங்களா? Black forest cake. அடுத்தது பார்க்கலாமா? இது உங்களுக்கான இந்தியன் ஃபுட். எல்லோருக்கும் ரொம்ப பிடிச்ச இந்தியன் ஃபுட். மொத படத்தில் உள்ளவங்க யாருன்னு தெரிஞ்சால் நீங்கள் ஆன்சர் பண்ணிடலாம். இவங்க அட்லியோட ஒய்ஃபும் கூட. பதில் நான் சொல்கிறேன். பிரியா. செகண்ட் இமேஜில் உள்ளது ஆனி. ஸோ பிரியாணி. ஸோ இதோ உங்களுக்கான கடைசி இந்தியன் ஃபுட்டு. என்ன ஃபுட்டுன்னு ஆன்சர் பண்ணுறீங்களா? கொஞ்சம் தமிழில் யோசிங்க. தமிழின் பாரம்பரிய உணவு கூட. பதில் நான் சொல்கிறேன். பொங்கல். பால் பொங்குது. ரெண்டாவது இமேஜில் கல் இருக்குது. ஸோ பொங்கல். உங்களுடைய ரேங்கிங் ஸ்கோர் பார்க்கலாமா? உங்கள் மதிப்பெண் பதினைந்திலிருந்து பதினெட்டுக்குள் இருந்தால் நீங்கள் ஒரு உணவு பிரியர். உங்கள் மதிப்பெண் பத்திலிருந்து பதினைந்துக்குள் இருந்தால் நீங்கள் சாப்பிடுவதில் ஆர்வமுடையவர். உங்கள் மதிப்பெண் பத்திற்கும் குறைவாக இருந்தால் நீங்கள் சாப்பிடுவதில் ஆர்வம் குறைவு உள்ளவர். இன்னும் கவனமாக பதிலளிக்கவும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இதில் உள்ள ஃபுட்டை பார்த்தோன்னே உங்களுக்கு சாப்பிடணும் போல இருந்துச்சா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல புதிர்கள் பார்க்க எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே சைடில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.